இயல் ஒன்பது, துணைப்பாடம் கிராமத்து தலைவர். பாடம் அறிமுகம். மொழி சொற்களின் அர்த்தங்கள் குறியீடாகும். ஆனால் கிராம தலைவருக்கு இது புரியவில்லை. முறையீடு செய்தவர் சொல்லிய வார்த்தைகளுக்கு நேரடியான அர்த்தத்தை எடுத்துக்கொண்டு அபத்தமான முடிவுகளை தருகிறார். அவர் தனது தவறை எப்படி உணர்ந்தார் என்பதை அறிய இந்த நாடகத்தை படியுங்கள். வாழ்க்கை மதிப்பு, சரியான முடிவுகளை எடுப்பது, புரிதலின் வளர்ச்சி, பேரழிவு காலங்களில் புத்திசாலித்தனமாக செயல்படுதல். காட்சி ஒன்று. கிராமத்தில் பஞ்சாயத்து நடத்த ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. கிராம மக்கள் பஞ்சாயத்து தலைவரை சூழ்ந்து அமர்ந்திருந்தனர். கிராமத்தை சேர்ந்தவர்கள் தங்கள் புகார்களை அளிக்க முன்வரும் போது இப்பஞ்சாயத்து நடைபெறும். பஞ்சாயத்து தலைவர் இரு தரப்பு வாதங்களையும் கேட்டு அறிந்து தீர்ப்பை கூறுவார். கிராமவாசி: என் நண்பன் எந்த செயலை செய்தாலும் சிறிதும் யோசிக்காமல் உடனே செய்து விடுவான். அதனால் வரும் பின் விளைவுகளைப் பற்றி கவலைப்பட மாட்டான். அப்படித்தான் அவனிடம் இருந்த ஒரே ஒரு கறவை மாட்டையும் பக்கத்து வீட்டுக்காரர் சுகுமார் கேட்டதால் பாதி விலைக்கு கொடுக்க ஒப்புக்கொண்டு கொடுத்து விட்டான். இப்போது அவர் அந்த மாட்டுக்கு பணமும் தரவில்லை, மாட்டையும் தர மறுக்கிறார். அவன் வாழ்வாதாரத்திற்கு இருந்த ஒரே வழி அந்த மாடுதான். அவருக்கு உதவுங்கள். தலைவர் பக்கத்து வீட்டுக்காரரிடம், சுகுமார், நீ அவனது மாட்டை வாங்கினாயா? சுகுமார்: இல்லை ஐயா, அவனே எனக்கு அந்த மாட்டை பரிசாக கொடுத்தான். இப்போது அவன் நண்பனை அனுப்பி பொய் புகார் அளிக்கிறான். தலைவர்: ஆம், நீங்கள் சொல்வது உண்மைதான். அவன் மாட்டை பரிசாக அளித்துவிட்டு இப்போது பணம் கேட்டால் அது தவறு. கிராமத்தினரை பார்த்து ஆழம் தெரியாமல் காலை விடாதே என்பதை அனைவரும் அறிந்திருப்பீர்கள். இந்த மாடு பக்கத்து வீட்டுக்காரருக்குத்தான் சொந்தம். பக்கத்து வீட்டுக்காரரிடம் நீ உன் மாட்டை எடுத்து செல் என்றார். கிராமவாசி: ஆனால் ஐயா. தலைவர்: ஆனால் என்ற கேள்விக்கே இங்கு இடமில்லை. மாடு பக்கத்து வீட்டுக்காரருக்கே சொந்தமானது. நீங்கள் இருவரும் போகலாம். இருவரும் புறப்படுகிறார்கள். மற்றொரு கிராமவாசி ஒரு மனிதரை இழுத்து கொண்டு வருகிறார்.
கிராமவாசி: ஐயா, இந்த திருடனை நாங்கள் கையும் களவுமாக பிடித்து விட்டோம். திருடன் கையில் தேள் கொட்டியது போல இவன் பிடிபட்டான். நீங்கள் இவனுக்கு தண்டனை வழங்குங்கள் என்றான். தலைவர் திருடனை அவரிடம் அழைக்கிறார். உங்கள் கைகளை காட்டுங்கள் என்றார். திருடன் கைகளை காட்டுகிறான். இவனுடைய கைகள் சுத்தமாக இருக்கின்றன. ஒரு தழும்பு கூட இல்லையே. இவன் திருடனாக இருக்க முடியாது. அவன் போகட்டும் என்றார். கிராம மக்கள்: தலைவரே, நீங்கள் பழமொழிகளை தவறாக புரிந்து கொண்டு குற்றவாளிகளை விடுவிக்கிறீர்கள். அந்த பழமொழிகளுக்கு வேறு அர்த்தம் உள்ளது என்றனர். தலைவர்: அப்படியானால் நீங்கள் எனக்கு அர்த்தத்தை விளக்குவீர்களா? எது சரி எது தவறு என்று எனக்கு தெரியும் என்றார். சிறிது நேரத்திற்கு பிறகு ஒரு வலிமையான மல்யுத்த வீரர் ஒருவர் தனது மனைவியுடன் வருகிறார். மல்யுத்த வீரர்: ஐயா, இவள் என் மனைவி. இவளுடன் வாழ எனக்கு சிறிதும் உடன்பாடில்லை. அவள் என்னை சுண்டு விரலில் வைத்து ஆட்டி வைக்கிறாள். நீங்களே எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பளியுங்கள் என்றான். மனைவி பணிவுடன், ஐயா, நீங்களே சொல்லுங்கள், நான் எப்படி என் கணவரை என் சுண்டு விரலில் ஆட்டி வைக்க முடியும்? என்னை பார்த்து சொல்லுங்கள், அது சாத்தியமா எனக் கேட்டாள். தலைவர்: நீங்கள் சொல்வது முற்றிலும் சரி. மல்யுத்த வீரனே, உனது மனைவி ஒரு அப்பாவி. நீங்கள் அவளுடன் தான் வாழ வேண்டும். இப்போது அவளுடன் செல்லுங்கள் என்றார். தீர்ப்பை கூறிவிட்டு தலைவர் இருக்கையிலிருந்து எழுந்து செல்கிறார். கிராம மக்கள் அனைவரும் தலைவரின் முட்டாள்தனத்தால் கொந்தளிக்கின்றனர். கோபால் என்ற கிராமவாசி தலைவரை சரி செய்ய ஒரு திட்டம் தீட்டுகிறான். காட்சி இரண்டு. தலைவன் தன் வீட்டு திண்ணையில் அமர்ந்திருந்தார். அப்போது கோபால் சில கிராம மக்களுடன் அங்கு வருகிறான். கோபால்: தலைவரே, நேற்று பஞ்சாயத்தில் முடிவுகளை எடுக்கும் போது பல பழமொழிகளின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் தீர்ப்பு வழங்கினீர்கள் என்றான். தலைவர்: நீங்கள் என்ன கூறுகிறீர்கள்? கோபால்: தலைவரே, ஆழம் தெரியாமல் காலை விடாதே என்றால் எந்த செயலையும் நன்கு ஆராய்ந்து பார்த்து சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று பொருள் என்றான்.
கிராமவாசி ஒன்று. ஐயா, கையும் களவுமாக பிடிபடுவது என்றால் ஆதாரத்துடன் பிடிபடுவது என்று பொருள். கிராமவாசி இரண்டு. ஐயா, திருடன் கையில் தேள் கொட்டுவது போல என்றால் குற்றவாளி தனது குற்றத்தில் சந்தேகம் கொண்டவராக இருக்கிறார் என்று பொருள். கிராமவாசி மூன்று. சுண்டு விரலில் ஆட்டி வைப்பது என்றால் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது என்று பொருள். தலைவர் கோபத்துடன், அப்படியானால் நீங்கள் அனைவரும் சேர்ந்து எனது தீர்ப்பு பொய் என்று நிரூபிக்க விரும்புகிறீர்களா? கோபால், இல்லை தலைவரே, இந்த கிராமத்திற்காக நெருப்பின் மீது நடந்து சேவை செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றான். தலைவர், நானும் உங்களுடன் இருக்கிறேன். தீ ஜுவாலையை தயார் செய்யுங்கள் என்றார். வேலைக்காரர்கள் தீக்குச்சிகளை கொண்டு வருகின்றனர். தீப்பிழம்பின் மேல் நடந்ததால் தலைவரின் கால்கள் எரிகின்றன. தலைவர் அலறுகிறார். கோபால் தலைவரை வெளியே இழுக்கிறான். கோபால், ஐயா, நெருப்பின் மீது நடப்பது என்பது எந்த வேலையையும் துணிந்து செய்வது என்று பொருள். இப்போது புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். தலைவர், நான் புரிந்து கொண்டேன். இப்போது உங்கள் ஆலோசனை இல்லாமல் நான் எந்த முடிவையும் எடுக்க மாட்டேன். நாம் ஒன்றாக நம் கிராமத்தை கவனித்துக் கொள்வோம் என்றார். எல்லோரும் மகிழ்கிறார்கள். திரை மூடப்படுகிறது.